மாய வலை.
வணக்கம்மா.
ஆ, ஆ, வாங்க பெரியவரே. பெரியவரே, கையில என்ன கட்டு? என்னாச்சு சொல்லுங்க பெரியவரே.
அது வந்து
ஏன் தயங்குறீங்க? என்னாச்சு சொல்லுங்க.
அம்மா.
டேய், நான் கல்யாணம் தான் வேணான்னு சொன்னேன், ஆனா அவளை வேணான்னு சொல்லியே. அவளை முதல்ல நான் அனுபவிச்சுட்டு உனக்கு தரேன், அப்புறம் நீ அனுபவிச்சுக்கோ. என்ன ஓகேவா?
ஓகேடா மச்சான். அப்ப சீக்கிரமா அவ கதையை முடி, நான் பாத்துக்கிறேன்.
நாளைக்கு அவ கதையை முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஓகேடா ஓகேடா.
அப்புறம் நீ வந்து என்ஜாய் பண்ணிக்கோடா.
சரிடா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி ஓகே, பாப்போம்.
சந்திப்போம், பாய், நான் வரேன்.
ம்.
ம். ஏய், என் பொண்ண கொன்ன மாதிரி பிரகதியை ரேப் பண்ணி கொல்ல பாக்கறியா? நீ உயிரோட இருந்ததுல்லடா.
டேய் கிழப்பையில, எத்தனை பேரை ஸ்கெட்ச் போட்டு நான் தூக்கியிருக்கேன், நீ என்னையே போட பாக்குறியா? இந்த கிழவனுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன். எங்க தப்பிச்சிட போறான்?
என்ன பெரியவரே, ஏன் இப்படி அவசரப்பட்டீங்க?
அம்மா, இனிமே அவனை விட்டு வைக்க கூடாதுமா.
அவனை தான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
அம்மா, அவனை சும்மா விடக்கூடாதும்மா. நீங்க அவனை நம்பி எங்கேயும் போகாதீங்க, அவனை பார்க்காதீங்க, அவன்கிட்ட பேசாதீங்க.
பெரியவரே, அவனை நான் அவன் வழியில போய் கொல்லுவேன். என்ன பெரியவரே, புரியலையா? கிரீஷ தனியான இடத்துக்கு நான் கூப்பிட போறேன். கூல்ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து அவனை குடிக்க சொல்ல போறேன். அவன் குடிச்சதும் தொண்டை எரியுது தொண்டை எரியுதுன்னு துடி துடிச்சு சாவ போறான். அப்பதான் அவனால துடி துடிச்சு செத்து போன பெண்களோட ஆத்மா எல்லாம் சாந்தி அடையும்.
ஆமாம்மா, ஆமா, அவன் துடி துடிச்சு சாவணும். அங்க நானும் வரேம்மா. எனக்கு அவன் சாகிறத நான் பார்க்கணும்மா. அப்பதாம்மா என் பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையுமா.
வேணாம் பெரியவரே, அவன் சாகும்போது நீங்க பார்க்க வேணாம். இனிமே அந்த பாவி கண்ணுல நீங்க படவே படக்கூடாது. உங்க மேல இன்னும் அவன் கோவத்துல இருக்கானா?
பரவாயில்லம்மா, எனக்கு இனிமே யாரு இருக்காங்க? அவன் செத்துட்டா போதும்மா, நானும் நிம்மதியா செத்துருவோம்மா.
என்ன பேச்சு பேசுறீங்க? இனிமே இப்படி பேசாதீங்க. உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் இருக்கேன், ரஞ்சித் இருக்கான்.
அம்மா, வீணா உன் மேல கொலைப்பழி வரக்கூடாதும்மா. வேணாம்மா, நீ அவனை கொல்ல வேணாம்மா, நான் கொல்றேம்மா.
வேணா பெரியவரே, அவனை நான் பாத்துக்கிறேன். இது கொலை இல்ல, தண்டனை. தப்பு பண்ண அவனுக்கு தண்டனை கொடுக்க போறேன், அவ்வளவுதான். நீங்களே சொன்னீங்களே அவனுக்கு சட்டம் எல்லாம் போட்டுக்கிற சட்டம் மாதிரின்னு. அதனால அந்த சட்டத்தை நானே கையில எடுக்க போறேன். அவனை கொல்ல போறேன்.
அதெல்லாம் சரிம்மா, உன்னால அவனை தனியா கொல்ல முடியுமா?
ம், கண்டிப்பா முடியும். நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் செத்துட்டான் நியூஸ் வரும்.
என்ன சார் அமைதி ஆயிட்டீங்க?
அந்த மந்திரவாதிய எங்க பார்த்தேன்னு சொன்னீங்க?
விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு டீ கடையில் சார்.
அவன் கூட யார் யார் இருந்தாங்க?
ஒரு பதினாறு வயசு பொண்ணு அவர் கூட இருந்தது சார். என்ன சார் டென்ஷன் ஆகுறீங்க?
நான் போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
என்னாச்சு?
கண்டிப்பா தங்க புதையல் இருக்கிறது உண்மை
சார். தங்க புதையல் இந்த ஊர்லயே கிடையாது சார். இந்த விழுப்புரம் இல்ல இந்த விழுப்புரம் சுத்தி இருக்க கிராமத்துல ஏதோ ஒரு கோவில தான் சார் இருக்கணும்.
எப்படி சார் அவ்வளோ உறுதியாக சொல்றீங்க?
அந்த தங்க புதையல் எடுக்க தான் அந்த மந்திரவாதி விழுப்புரம் போயிருக்கான். அவன் பலி கொடுக்க தான் அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போயிருக்கான்.
சார், அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை சார்.
ஏன் அப்படி சொல்ற?
சார், எனக்கு என்னவோ இந்த தங்க புதையலே பொய் மாதிரி தான் சார் தெரியுது.
அந்த மந்திரவாதி ஏதோ ஒன்று மனசுல வச்சுக்கிட்டு தான் சார் இப்படிலாம் பண்றான்.
ம், எப்படியா சொல்ற?
தங்கப்புதையல் இருக்குதுன்னு முதல்ல ரஞ்சித் கிட்ட சொன்னான், அப்புறம் ரிஷி கிட்ட சொன்னான். உண்மையான தங்கப்புதையல் இருக்குதுன்னா அவன் ஏன் சார் அடுத்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கான்?
அப்போ வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ?
இருக்கலாம் சார், கண்டிப்பா இருக்கலாம். அந்த மந்திரவாதி பொய் சொல்லிட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான் சார் அவன்.
என்ன சொல்ற?
சார் இப்ப அவன் தங்கப்புதையல் எடுக்கிறதுக்காக விழுப்புரம் போல சார், வேற எதுக்கோ அவனு போயிருக்கான் சார்.
ஒருவேளை அவன் கூட போனது அவன் பொண்ணா கூட இருக்கலாம் இல்லையா சார்?
ம், சரி, நீங்க நாளைக்கு விழுப்புரம் போங்க.
சார்
ஏன் சார் பதட்டமாகறீங்க?
பதட்டம்லாம் இல்லை சார்.
சொல்றத கேளுங்க. நாளைக்கு விழுப்புரம் போங்க. விழுப்புரம் அதை சுத்தி உள்ள ஊருங்கள்ல அவன் எங்கேயாவது கோயில்கள்ல இருக்கானான்னு தேடுங்க. அவன் கண்டிப்பா ஏதாவது கோயில்கள்ல தான் குறி சொல்றேன்னு உட்கார்ந்துருப்பான். அவனை அப்படியே தூக்கிட்டு வாங்க. ம், நீங்க போங்க.
ஆ okay sir.
ம்,
சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
என்னையா?
தங்கப்புதையல் விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம்னு சொன்னீங்க, நமக்குள்ளே இருக்கட்டும்னு வேற சொன்னீங்க. இப்ப அவர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க
ஆ, அதான் தங்க புதையல் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. என்ன பண்றது?
சார். நான் ஒன்று சொல்லட்டுமா சார்?
யோ சாமி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். முதல்ல கிளம்பு. நீ சொன்ன வரைக்கும் போதும், போ.
அப்படி என்ன சொல்லிட்டேன்?
அட, கான்ஸ்டபிள் போறான். நல்ல வேலை நான் தப்பிச்சேன். ஏன்னா அந்த கான்ஸ்டபிள் பார்க்கல. ம்.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. எங்க இருக்கோம்? அட, அங்க உட்காந்துருக்கிறது டெட் பாடி மாதிரியே இருக்கு. என்னைக்கு நம்ம அந்த ஏரியில டெட் பாடியை பார்த்தோமோ அன்னையில இருந்து எங்க எதை பார்த்தாலும் அதே ஞாபகமாவே இருக்கு. எதுக்கும் அங்க போய் பார்த்துருவோம்.
ஐயோ, அப்ப பார்த்தது டெட் பாடி பேயே தான். கண்டிப்பா அது பேய் தான்டா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியுதா? எப்பா, ராத்திரில தான் வருதுன்னு பார்த்தா இப்ப பகல்லே வர ஆரம்பிச்சிச்சா? எப்பா சாமி முனி.
கான்ஸ்டபிள் சார், எங்க போறீங்க? அவசர வேலையா?
ஐயோ, பேயா தான் இப்ப கூப்பிட வர ஆரம்பிச்சா. எப்பா
கான்ஸ்டபிள் சார் நில்லுங்க.
நான் நிக்க மாட்டேன், நான் நிக்கவே மாட்டேன் சாமி.
ஐயோ நில்லுங்க கான்ஸ்டபிள் சார். கான்ஸ்டபிள் சார் நில்லுங்க சார். சார் நில்லுங்க.
ஐயோ ஐயோ, தப்புச்சுண்டா. ஆ, கோயிலு கோவிலுக்குள்ள போனா பேயெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்பா ஓடி ஒளிஞ்சுக்கலாம். காஞ்சனா படத்துல அப்படிதான் வரும். ஒளிஞ்சுக்கிறேன்.
Constable sir.
ஐயோ அப்பா, ஐயோ இது வேற. ஐயா அப்பா சாமி காப்பாத்துப்பா. ஐயோ இல்லையப்பா, காப்பாத்துப்பா. ஏய், உன்னால கோயிலுக்கெல்லாம் வர முடியாது. ஓ, நீ தீய சக்தி, நீ தீய சக்தி, உன்னால கோயிலுக்குள்ள வர முடியாது. பாத்தியா, உன்னால வர முடியல பாத்தியா? உன்னால வர முடியாது, ஓடி போயிடு. சுவாமி இருக்குது, ஓடிப்போ.
பேய்க்கு கால் இல்லைன்னுவாங்க, செப்பெல்லாம் கழட்டிட்டு வருது. ஐயோ ஐயோ, சாமி பேய உள்ள விடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா பேய் வருதே. ஐயோ சாமி, என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க?
கான்ஸ்டபிள் சார், ஐயோ constable sir,
சாமி பேய் உள்ள வரக்கூடாதே, வருதே. ஐயோ
constable sir, constable sir, இங்க வாங்க. நான் பேய் இல்லை, நான் பேய் இல்லை, என்ன நம்புங்க.
ஐயோ, நான் நம்பவே மாட்டேன். நீ கண்டிப்பா பேய் தான், எனக்கு நல்லாவே தெரியும், பாத்துருக்கேன்.
இல்ல கான்ஸ்டபிள் சார், நான் மனுஷன்.
ஐயோ என்னை விட்டுருமா, விட்டுருப்பா, தயவு செஞ்சுட்டு விட்டுருப்பா.
கான்ஸ்டபிள் சார், நான் பொய் சொல்ல, உண்மைதான்.
ஐயோ ஐயோ, நீ பேய் தான், எனக்கு தெரியும். என்ன நீ கொலைதான் வந்திருக்க, என்ன நீ கொலைதான் வந்திருக்க.
கான்ஸ்டபிள் சார், கான்ஸ்டபிள் சார், சொன்னா கேளுங்க. மனுஷங்க தான் பொய் சொல்லுவாங்க, பேய் பொய் சொல்லாது. நம்புங்க சார் என்ன. இங்க பாருங்க, எனக்கு கால் இருக்கு, கை இருக்கு. பேய்க்கெல்லாம் கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, இங்க பாருங்க, கால் இருக்கு பாருங்க. பாத்தீங்கல்ல, கால் இருக்கு. அப்போ நான் பேய் இல்லல்ல
அப்போ உன்னை அந்த ஏரியில டெட் பாடியா பார்த்தனே.
சார்? அது டெட் பாடி இல்ல சார்.
இல்லையே, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
நீங்க டெட் பாடிய பாத்தீங்க, ஆனா நான் டெட் பாடி இல்ல சார், யோகா பண்ணேன்.
யோகாசனம் பண்ணியா?
ஆமா சார், அக்வா யாகம்னா தண்ணியில செய்வாங்க சார். அதாவது இந்த அக்வா யோகம் பண்ணும்போது டெட் பாடி மாதிரியே கிடந்தேன். அப்போ யாரோ ஒருத்தங்க பார்த்துட்டு நான் டெட் பாடி நினைச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க சார். அப்பதான் சார் நீங்க வந்துட்டீங்க. அப்புறம் இன்னொன்னு சார், நீங்க வந்தீங்க இல்லையா, நான் லைட்டா கண்ணை திறந்து பார்த்தேன். அப்ப பார்த்தா போன்ல நீங்க யாருக்கோ சார் இங்க ஒரு டெட் பாடி கிடக்கு அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நான் பயந்தனா, ஓஹோ இது பெரிய பிரச்சனை ஆயிட போகுதுன்னு நான் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன் சார்.
அட பாவி, அத அப்பயே சொல்ல வேண்டியதானே என்கிட்ட.
சார் எங்க சார் நீங்க சொல்ல விட்டீங்க? நீங்க தான் பயந்து ஓடிட்டீங்கல்ல.
சரி சரி, இதெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க போற?
கான்ஸ்டபிள் சார், உங்களுக்கு நான் பேய்னா பயமா?
ஆமாயா.
என்ன சார் நீங்க இந்த காலத்துல போய் பேய் அது இதுன்னு பயப்படுறீங்க?
யோ போயா, நானே பயந்து போய் கிடக்குறேன், இங்க வந்து காமெடி கிமெடி பண்ணிட்டு இருக்க. போயா, ஓடிப்பா.
சரி சரிங்க சார், மன்னிச்சிருங்க சார், நான் வரேன் சார்.
யார்? ஒருத்தன் யோகா பண்ணிட்டு இருக்கான் ஏரியில. இந்த விஷயத்த பார்த்துட்டு நம்ம பயந்து செத்து கிடக்குறோமே. இந்த விஷயம் மட்டும் ஐயாக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, என் மூஞ்சில அப்படியே தூண காரி துப்பிடுவாரு. ஐயோ எப்பா, இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது, நம்மளோட வச்சு மூடிட வேண்டியதுதான். விநாயக பெருமானே, உனக்கும் தெரியக்கூடாது, மறந்துருங்க. நான் வரேன் எப்பா.
பாய்சன் கலந்தாச்சு. கிரீஷ், நாளைக்கு காலையில இந்த கூல்ட்ரிங்க்ஸ நான் உன்கிட்ட கொடுப்பேன். நீ குடிச்சிட்டு ஐயோ நெஞ்சு வலிக்குதே நெஞ்சு வலிக்குதேன்னு துடிப்ப. நான் அதை வீடியோ எடுத்து ரசிப்பேன். நீ துடிச்சு துடிச்சு சாவ. எத்தனை பொண்ணுங்களை கொன்னு இருப்ப. அதுக்கு சரியான தண்டனை தான் இது.
ம். ம். அட பிரகதி, இந்த ராத்திரியில ஏன் கால் பண்றா? சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ செல்லம்.
ச்சே,
சொல்லுடா செல்லம், ஏன் கால் பண்ணிட்டு சைலண்டா இருக்க?
என்ன பண்ற?
நான் வீட்டில் தான் உன்னையே நினச்சிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அந்த டைம்க்கே கால் பண்ணிட்ட.
என்னையே நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தியா?
ஆமா பிரகதி, சத்தியமா உன்னை நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
அப்பா, என்ன ஒரு பெரிய மகா நடிப்பு.
என்ன பிரகதி சைலண்ட் ஆயிட்ட?
இல்ல, நீ என் மேல வச்சிருக்கிற லவ்வ நினைச்சி என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியல. அதுவும் இல்லாம வார்த்தையே வரல.
ஓ அப்படியா? இன்னும் போக போக பாரு, என்னோட அன்பு உனக்கு தெரிய வரும். சரி, அதை விடு பிரகதி. என்ன விஷயமா இந்த டைமுக்கு கால் பண்ணிருக்க? என்னையே நினைச்சு நினைச்சு உனக்கும் தூக்கம் வரலையா? பிரகதி.
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல,
வேற என்னடா?
நம்ம ரெண்டு பேரும் ரகசியமா மீட் பண்ணி பேசணும்.
அவளே சிக்கிறாளே. ஆ சொல்லுடா, எப்ப மீட் பண்ணலாம்?
நாளைக்கு?
ஆ நாளைக்கே வா. அவ்வளவு அவசரமா?
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம்.
வாடி வா, அப்படி வா வழிக்கு. சிரிச்சலும் எங்க மீட் பண்ணலாம்?
ஏதாவது தனியான இடம், அதாவது ஆள் நடமாட்டமே இருக்கக்கூடாது.
ஆ நெருங்கிட்டா நெருங்கிட்டா, அவளே நெருங்கிட்டா. பிரகதி, பேசாம மகாபலிபுரம் வரைக்கும் போய் போடலாமா? அதாவது ரூம் போடலாமா? உனக்கு ஓகேவா பிரகதி?
ஆ, வேணாம் வேணாம், அங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. யாரும் இல்லாத இடத்துக்கு போலாமா?
ஆஹா, கண்டிப்பா அதுக்கு தான் கூப்பிடுறா.
என்ன கிரிஷ் யோசிக்கிற?
வேணா நம்ம ஊர் கோவிலுக்கு பின்னாடி புதர் மாதிரியான ஒரு ரோடு இருக்குல்ல,
எந்த கோயில் ரோடு?
அதான் மாரியம்மன் கோவில், அது பக்கத்துல பின்னாடி பின்னாடி அப்படியே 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 கரெக்டா இருக்கும்ல? ஆ
ஓ அதுவா?
ஆ அங்கதான், அங்க யாருமே வரமாட்டாங்க.
நாளைக்கு ஷார்ப்பா பதினோரு மணிக்கு அங்க வரோம்.
ம் ம் ஆ
நானும் வந்துடுறேன். உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
சரிடா செல்லம், கண்டிப்பா வந்துடுறேன். ஆ ஐயோ, அடா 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 அடா, அவளை எப்பரா நம்ம கூப்பிடுறதுன்னு நினைச்சோம், இப்போ அவளே நம்மள கூப்பிடுறா. நாளைக்கு ஒரு என்ஜாய் தான். ம்.
வாடா வா, நாளைக்கு தான் உன்னோட கடைசி நாள். உன்னோட ஆட்டம் முழுசா முடிய போகுது.